ஃப்ரெண்ட்ஸ், நான் விஜயா ஸ்டோர் போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில், மயிலாப்பூரில் இருக்கிற விஜயா ஸ்டோர்ஸு. நான் போகும்போது கடையை க்ளோஸ் பண்ணுற நேரங்கிறதுனால என்னால் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியாமல் போச்சு. உங்களுக்காக ஒரு என்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இது வந்து பேஸு, குடம் வச்சுக்கோங்க. குடத்துக்கு மேலே சொம்பு, இது செல் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் இந்த பேஸ் வைக்கிறீங்கல்ல, அதில் வந்து வெயிட் ஏதாவது போட்டுக்கோங்க. அரிசி போட்டுக்கோங்க, ஏன்னா ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக. நான் அரிசி தான் போட்டிருக்கேன் உள்ள, நான் போடும்போது காமிக்க முடியல, இப்போ சொல்கிறேன். இதில் அரிசி வெயிட்டாக இருக்கணுங்கிறதுக்காக அரிசி போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி கட்டுறதுக்கெலாம் வந்து கடையில் விற்குது. அது வந்து என்ன சொன்னாங்க, அது ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, நான் அது வாங்கலை. இது வந்து ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சிகை அலங்காரத்துக்கு கூட ஒரு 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 ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அம்பாளுக்கு அந்த சிகை அலங்காரம் பண்ணும்போது வைப்போம்ல, அதுக்கு கூட. அதெல்லாம் நான் எதுவுமே வாங்கலை, நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. இதுக்கும் இந்த மாதிரி கட்டுறதுக்கும் இருக்குது. பேர் வந்து எனக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. இப்போது இந்த ரெண்டு குச்சி எதுக்காகன்னா கை ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக, அம்பாவோட கை ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. இது வந்து கால் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக. இது கோலாட்ட குச்சி தான், இது கட்டபேக்கு குச்சி. இதை வச்சு இப்போ கட்டியாச்சு, நூல் போட்டு டைட்டாக கட்டணும். இப்போ வந்து இது இது கோலாட்ட குச்சியில் இந்த கால் நான் சொன்னேன்ல, கால் ரெண்டையும் இதோ இந்த மாதிரி ஒரு கால் மடித்து உட்காந்துருப்பாள்ல அம்பாள், அது மாதிரி ஒரு காலை மடிச்சும் ஒரு காலை மடிச்சும் ஒரு கால் தொங்க போட்டும் கட்டுற மாதிரி கட்டிடணும். அதுக்கப்புறமா வந்து கை ரெண்டையும் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து தனியாக, இது வந்து வெள்ளி முகமோ இல்லை வேற எந்த மெட்டலாக இருந்தாலும் சரி, சாமிக்கிட்ட வைக்கிறது இல்லை. இது சாமிக்கிட்டேயும் வைக்கலாம். பட் ஆனால் வந்து சாமிக்கிட்ட வைக்கிறது வந்து நம்ம முகம் வெள்ளி முகம் இல்லைன்னா வந்து வேற ஏதாவது ஒரு மெட்டலோ இந்த மாதிரி நான் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி கூட வாங்கலாம். முகம் இந்த மாதிரி முகமும் வச்சு கூட தேங்காய் வச்சு கட்டலாம். ஆனால் வந்து ரெண்டு, சில பேர் ரெண்டு வைப்பாங்க. இப்போ நானும் போன வருஷத்துல ரெண்டு ரெண்டாக தான் வச்சுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்டெல்லாம் வெறும் அந்த சாமிக்கிட்ட அந்த முகம் மட்டும் வெள்ளி முகம் மட்டும் தான் வச்சு வைப்பேன். எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்தது சரி வைக்கணும்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த மாதிரி செட்டப் பண்ணலான்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர்லேருந்து தான் நானே வைக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி கை கால்லாம் செட் பண்ணி அலங்காரம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக. அது மாதிரி தான் இந்த வாட்டியும் வைக்கலான் இருக்கேன். ஒரு கால் மடக்கிற மாதிரி கட்டியாச்சு. இப்போ மடக்கி வச்சுக்க மாதிரி அம்பாள் உட்காந்துருப்பாள், காலை மடக்கிட்டு ஒரு கால் நீட்டிட்டு அது மாதிரி இந்த காலை மடக்கி வச்சு கட்டியாச்சு. இந்த கால் தொங்கப்பட்ட மாதிரி கட்டியாச்சு. ரெண்டு கையையும் இந்த மாதிரி கட்டியாச்சு. இது வந்து நீங்கள் கோவிலெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, ஒன்று வந்து அப்பில் இருக்கணும், ஒன்று டவுனில் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு கட்டணும், மடக்கி கட்டணும், ஃப்ளெக்ஸ் பண்ணி கட்டணும். இதை கொஞ்சம் அப்படி ஸ்டிஃபாக இருக்கும், அது கொஞ்சம் மடக்கிட்டு அப்புறமா நீங்கள் இந்த மாதிரி நூல் போட்டு டைட்டாக கட்டிடணும். இதுக்கு மேலே தேங்காய் வச்சுட்டு தேங்காயில் முகம் தேங்காய் வச்சுட்டு அப்புறமா வரலட்சுமி முகம் இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த தேங்காயோட சேர்த்து கட்டிடணும்.
இப்போது தேங்காயில் முகம் வச்சு கட்டியாச்சு. இப்போ இனிமேல் இதுக்கப்புறம் புடவை தான் கட்டணும். கட்டி அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு இதை போட்டு அம்பாளை மூடி வச்சுருக்கோம். இது வந்து அதுக்கப்புறமா தான் இதை பிரிச்சுட்டு புடவை கட்டணும்.